அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீ சங்கர் உங்களுடைய பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய இந்த புரிதல், இந்த உலகை நாம் உற்று நோக்கும் பொழுது சில மனத்தெளிவுகள் ஒரு சிலது வந்திருக்கு. அதை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அபிமானிக்கிற நாம் எல்லாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, முன்பெப்பும் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த இயற்கையின் மேலும் சக மனிதர்கள் மேலும் அல்லது நம்மீதே நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளும் அந்த துன்பங்கள் மிகவும் அதிகமாக பெருகி வருகிறதுன்றதை வந்து நாம் கண்ணுறுறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா போர்க்களங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தயவு தாட்சணியம் இல்லாமல் வந்து குண்டுகளை போட்டு சாதாரண பொதுமக்களை கூட வந்து சாகடிக்கும் ஒரு நிலை. பசி பட்டினி என்று உணவுக்காக நிற்கும் மனிதர்களை குண்டு போட்டு சாவடிக்கிறது, அங்கே துப்பாக்கி சூடு போட்டு சாவடிக்கிறது அப்படின்றத நாம் பார்க்குறோம். சரி, இலங்கை போன்ற நாடுகளில் வந்து நடந்த அந்த இன அழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தபோது உயிரோடு பலரும் புதைக்கப்பட்ட ஒரு நிலையெல்லாம் நாம் கேள்விப்படுறோம். அதே போல் இன்றைக்கி காசாவில் நடந்துட்டுருக்கிற அந்த ஒரு விஷயம், இஸ்ரேல் பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு இரண்டு நாடுகளுக்கான இந்த பிரச்சனையில் பல லட்சக்கணக்கான மனிதர்கள் தங்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை இழந்து வளர்ந்து இந்த வாழ்வை அனுபவிக்க வந்து கொண்டிருக்கின்ற பிறந்த அந்த குழந்தைகள் முதல் பல்வேறு மனிதர்கள் பசியும் பட்டினியுமாக அவர்கள் இறக்கிறார்கள். கருணை என்பது துளியும் இல்லாமல் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு போர் அப்படின்ற போது இரண்டு நாடுகளுக்குமே தான் பிரச்சனை. இப்போ வந்து இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடு ஈரான் அப்படின்ற நாட்டுக்கிட்ட போயிட்டு போருக்கு ஆரம்பிச்சது. 12 நாட்கள் அந்த வந்து போர் வந்து நடந்தது. இரண்டு தரப்பினருக்கும் மிகப்பெரிய வந்து ஒரு பெருத்த இழப்பு. ஆனால் இந்த போர்களெல்லாம் வந்து யார் நடத்துகிறாங்க, எந்த மாதிரியான விஷயத்துக்கு நடத்துகிறாங்கன்றத வந்து கேள்வி வரும்போது, இந்த வியாபாரம், அதாவது ஆயுத விற்பனைகளுக்காக மட்டுமே இந்த போர்கள் உருவாக்கப்படுகின்றன அப்படின்றத நாம் கேள்வி வரும்போது மனது வந்து ரொம்ப வலிக்குது. அப்போது இந்த மக்கள் இயற்கை பிரபஞ்சம் அப்படின்றது வந்து இந்த பூமி பிரபஞ்சத்தில் இந்த மனித இனம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து பரிணாமத்தை நமக்கு கொடுத்து அதில் வந்து மாபெரும் ஒரு அன்பு நிலையை வந்து இதுக்கு கொடுக்கணுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை மற்ற எந்த ஒரு விலங்கினத்திற்கும் கொடுக்காம இந்த மனித இனத்திற்கு மட்டும் கொடுத்திருக்கிறது. அதாவது மனிதன் மட்டும்தான் அந்த தயை, கருணை, ஜீவகாருண்ய ஒழுக்கம் இதையெல்லாம் உணரக்கூடிய நிலையில் இருக்கிறான். மற்ற விலங்குகள்லாம் வந்து அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம்ன்றதை வந்து அதுங்களால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. அதுங்க வாழ முடியும், சந்ததியை பெருக்க முடியும், அதை மரணிக்க முடியும், அவ்வளோதான். பட் ஆனால் இந்த மனிதன் என்று அபிமானிக்கின்ற இந்த ஒரு பிறப்புக்கு மட்டும்தான் தனக்குள்ளே இருக்கின்ற அந்த எல்லையில்லாத பிரபஞ்ச பேராற்றலை நாம் உணர்ந்து அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் மூலமாக அதை அனுபவித்து எல்லையில்லாத ஒரு கருணை, எல்லையில்லாத ஒரு பேரானந்தம் இதை நமக்குள்ளேயே அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை இந்த மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதிலும் ஒரு 2 அல்லது 3 ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த ரிஷிமார்கள், அந்த நதிக்கரையிலே சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த நாகரிக வளர்ச்சி சமூகமாக ஆங்காங்கே வந்து எல்லோரும் சேர்ந்து வாழ்ந்த இடத்திலே இந்த ஞானியர்கள் தவத்தின் பெருமையை உணர்ந்து அந்த தவத்தின் மூலமாக ஜீவனாகிய இந்த சிவத்தை உணர்ந்து அதன் மூலமாக மிகப்பெரிய பேரானந்தத்தை அவர்கள் தங்களுக்குள்ளே அனுபவித்தார்கள் என்கின்ற ஒரு பேருண்மை நமக்கு வந்து அவர்கள் சுட்டி காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்போ மனிதன் வந்து எந்த நிலையை அடைய வேண்டும்? மனிதனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனும் பேரானந்த நிலையை அடைவதற்கான மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த மனித பிறவிக்கு இருக்கிறது என்பதை வந்து நாம் உணரணும். மாறாக இந்த மனித இனத்தை வந்து நாம் என்ன மாதிரியான நிலைக்கு கொண்டு போயிடுறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு வியாபாரம் அப்படின்ற ஒரு தன்மையிலே இந்த மனிதனுடைய வாழ்வுக்கு பூரணமாக அப்படியே மாற்றப்படுகிறதுன்றது தான் உண்மை. அவனுக்குள்ளே இருக்கின்ற அந்த பேருண்மையை அவன் உணர முடியாமல், ஒரு மனிதன் என்றால் பிறக்க வேண்டும், வளர வேண்டும், அவன் ஒரு தொழில் செய்ய வேண்டும், அந்த தொழிலின் மூலமாக வருவாய் ஈட்ட வேண்டும், அந்த வருவாயின் மூலமாக நுகர்வு கலாச்சாரத்திற்கு அவன் அவனை வந்து ஆட்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நுகர்வு கலாச்சாரத்தின் மூலமாக பலவிதமான வரிகள் அந்த அரசாங்கங்களுக்கு கிடைக்க வேண்டும். இதன் மூலமாக நாடு என்கின்ற பேதம், மதம் என்கின்ற பேதம், இதன் மூலமாக இந்த ஆயுதம் போன்ற விற்பனைகள் இவையெல்லாம் செழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கமாடிட்டி போலவே இந்த மனிதனுடைய வாழ்வு மாற்றப்பட்டு விட்டதுன்றது தான் இன்றைய உலகத்தில் நடந்துக்கின்ற ஒரு மிக மிக மோசமான ஒரு விஷயம். ஆனால் பேரறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுதான் இந்த மனிதர்கள் மிக சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தருணம். ஒவ்வொரு மனிதனும் அவர்கள் வந்து இந்த பிறப்பினுடைய பேருண்மையை புரிந்து கொண்டால், ஆனால் இந்த உலகத்தையே வந்து மிக சந்தோஷமாக ஆனந்தமாக, அது 850 கோடி மக்களாக இருந்தாலும் சரி, 900 கோடி 900 கோடி மக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரையும் மிக மிக ஆனந்தமாக வாழ வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தருணம் இப்போது தான் வந்திருக்கிறது. ஆனால் இதை வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்த உலக விற்பனர்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, உலக வணிகர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா, இதை வந்து திட்டமிட்டு அவர்கள் வந்து செயல்படுத்தி ஒரு சில செயல்கள் திட்டங்களை செயல்படுத்தி ஒரு சாரார் மட்டுமே அவர்கள் வந்து ஏகபோகத்தை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையிலே இந்த மனித வாழ்வை வந்து டீரெயில் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாடுகளுக்குள்ளேயும் வந்து இந்த வணிகப் போர், ரெண்டு போர் நடக்குது. ஒன்று வணிகப்போர், இந்த வணிகத்தின் மூலமாக ஆயுத விற்பனை, ஆயுதங்களை விற்பதற்காக ஒரு போர், அந்த போரின் மூலமாக பல லட்சக்கணக்கான மனிதர்களை கொன்று குவிப்பது, தயவு தாட்சணியம் இல்லாமல் கொன்று குவிப்பது, இதுதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இன்றைக்கு வருகின்ற போர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக வருதானா, யதார்த்தமாலாம் வர்றதில்லை. திட்டமிட்டு இவ்வளோ பேர் அழிக்கணும், இந்த இத்தனை ஆயுதங்களை வந்து நாம் பரிசோதிக்கணும், இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் வந்துருச்சு அப்படின்ற நிலையில தான் இந்த உலகங்கள் இயங்கி வருகுதுன்றதை நாம் அந்த அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது அதுதான் வருது. இவர்கள் நினைத்தால் போர் தொடுக்கிறார்கள், நினைத்தால் போரை நிறுத்தி விடுகிறார்கள். ஆனால் அழிவு என்பது மக்களுக்காக மாறுகிறது. ஆனால் அந்த முடிவை எடுக்கின்ற அந்த தலைவர்கள் வந்து ரொம்ப ஏகபோகமாக சந்தோஷமாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலையில் இந்த மக்கள் கூட்டம் வந்து வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்டர்நெட் போன்ற விஷயங்களில் இவர்களுக்கு தடப்படுகின்ற அந்த விஷயங்கள் இவர்களுடைய கண்ணை மூடி மறைத்து விடுகிறது. ஊடகங்கள் மூலமாக இவர்கள் மூளைச்சலவை செய்யப்படுகிறார்கள். இதன் மூலமாக என்ன ஆச்சு அப்படின்னா, தன்னை பற்றி தான் அறியும் அந்த நிலையை இவர்கள் இழந்து விடுகிறார்கள். சரி, இதெல்லாம் வந்து இந்த உலகத்தில் நடந்திருக்கின்ற விஷயம். இதையெல்லாம் நம்மால் மாற்ற முடியுமா? நிச்சயமாக மாற்ற முடியாது. காரணம் என்னென்னால், ஆக்டோபஸ் கரங்களை கொண்டு இந்த உலக அந்த பெரு வணிகர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அரசியல், மதம், ஆன்மீகம், அந்த சாராய விற்பனை போன்ற விஷயங்களில், வணிகம் போன்ற விஷயங்களில் இந்த மக்களை வந்து ஒரு ஆக்டோபஸ் கரங்களை கொண்டு அவர்கள் பிடிச்சு விட்டாங்க. இதற்கப்புறம் வந்து இந்த ஒரு சூழ்நிலை இந்த உலகத்தில் மாறுமா அப்படின்னா நிச்சயமாக மாறாது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் ஒரு சாந்தி சமாதானத்துடன் வாழக்கூடிய ஒரு நிலை அப்படி வருமா அப்படின்னா இந்த உலகத் தலைவர்கள் அதை வர விட மாட்டாங்க.
இந்த உலகை ஆளுகின்ற அந்த மறைமுக சக்திகள் அதை வரவிடமாட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சட்டத்திட்டத்தோடு ஒரு திட்டங்களோடு அவர்கள் இயங்கி வருகின்றனர். இதிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதை வந்து அவர்களுக்கு குறை சொல்வதாக அப்படின்றது இல்லை. ஒரு தீ எரியுது அப்படின்னா அந்த தீயை வந்து நாம் கிட்ட போயிட்டு அதில் உழுந்து பொசுங்கி சாகாமல் இருக்க முடியுமா அப்படின்றத தான் ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும். அதில் நெருப்பு இருக்குது, ஒரு எரிமலை குழம்பு வெடிச்சிட்டு இருக்குது. அந்த எரிமலை கிட்ட போனோம்னா நாம் பொசுங்கி போயிடுவோம். ஆனால் லாவகமாக இந்த மனிதர்கள் அந்த எரிமலையினுடைய பிடியில் சிக்காமல் நாம் எவ்வாறு நூதனமாக வாழ்ந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை சிறப்புத்தன்மை எய்த வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த உலகத்தில் வந்து இதுக்கப்புறம் ஆயுத விற்பனையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பலவிதமானது இருக்கும். அதில் தப்பி பழைப்பவர்கள் தப்பி பழைக்கலாம், அவ்வளோதான். ஆனால் நாம் நம்ம தயார்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய ஆன்மா என்பது இந்த மூடர்களுடைய விட மிக பெருசு. ஏன்னா இந்த ஒவ்வொரு அணுவும் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் உற்பத்தி ஆனதுகள்ல, பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக உற்பத்தி செய்யப்பட்டு தான் நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற ஒவ்வொரு அணுவும். இந்த அணுக்களை அதாவது ஏறக்குறைய 37 ட்ரில்லியன்லேருந்து 50 ட்ரில்லியன் செல்கள் வந்து இந்த உடம்பில் இருக்குது. அந்த செல்களில் வந்து டிஎன்ஏ போன்ற மூலக்கூறுகள்லாம் பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் இந்த பரிணாமத்தினுடைய அந்த பதிவை அது வைத்துட்ருக்கிறது அப்படின்றத வந்து நாம் வந்து பார்க்குறோம். ஆக இந்த அற்ப பதர்கள், இந்த கொஞ்ச காலம் வாழற இந்த அற்ப பதர்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த உலகத்தையே வந்து தங்களுடைய கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறார்கள். அது வந்து அவர்களுக்கே ஒரு மிகப்பெரிய துன்பமாகவும் வந்து வருது. அது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இதை கேள்வியுறுகின்ற இந்த நம்ம மக்கள், விரும்புகின்ற மக்கள், தனி மனிதனாக நான் எவ்வாறு இந்த பிளாட்லேருந்து நான் வெளியில் வர முடியும், இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்து நான் வாழ முடியும் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற 850 860 கோடி மக்களையும் ஒவ்வொருத்தராக போயிட்டு அவங்க என்னென்ன செய்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கறதுக்கு அந்த வணிகர்களால் முடியாது. உலகை ஆட்சி பண்ணுற இந்த வணிகர்களால் முடியாது. ஏதோ அவர்கள் வந்து கண்டும் காணாமல் இருக்கிற மாதிரி ஒரு இந்தியா போன்ற நாடுகள் இருக்குது அப்படின்னா பல விதமான இத்தனை பெரிய ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் வந்து எவ்வளோ பேர் வந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். என்ன அப்போது நாம் உண்மையாக நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்கின்ற ஒரு ரகசியத்தை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து தப்பிச்சு நாம் நல்ல விதமாக வரலாம். அதற்கு முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற மாபெரும் சக்தியான இந்த ஆத்ம சக்தியை நாம் அறியும் வாழ்வை நாம் கை கொள்ள வேண்டும்.
இந்த ஆத்ம சக்தியை வந்து கை கொள்வதற்கு எத்தனை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, யாரெல்லாம் இந்த ஒரு நிலையிலே அடையலாம் அப்படின்னா, நம்முடைய உடம்பிலே யார் யாருக்கெல்லாம் சுக்கிலமும் ஸ்ரோனிதமும் உற்பத்தியாகிவிட்டதோ அத்தனை பேரும் இந்த நிலையை அடைவதற்கு தகுதியானவர்கள். ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வு வந்து யார் எந்தெந்த தனி மனிதனுக்கு வருதோ அந்த தனி மனிதன் அவனுடைய ஆத்மசக்தியை அவன் உணர்ந்து அந்த ஆத்மசக்தியை அவன் பெருக்கி இந்த உலகத்திலே நடப்படுகின்ற அத்தனை விதமான பிரச்சனைகளிலிருந்தும் தப்பித்து வாழ்ந்து இவன் அந்த நிலையை அடைந்து விடலாம். அதுதான் வந்து இந்த முடிந்த முடிவு, இங்கே இப்போ இருக்கிற நமக்கான வாய்ப்பு. ஆனால் சித்தர்களும் ஞானிகளும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரே கருத்தோடு தான் வந்து அவர்கள் அவர்களுடைய அந்த தகவல்களெல்லாம் முன்மொழிந்தாங்க, அவர்களுடைய தவ நிலைகள்லாம் வெளிப்படுத்தினாங்க. இன்னும் சொல்லப்போனால் ராமாயணம் மகாபாரதம் போன்ற விஷயங்கள்லாம் தன்னுடைய உடம்பிலே இருக்கின்ற தீய மனமும் நல்மனமும் ஒன்றுக்கொன்று போட்டி போட்டு கொண்டிருக்கிறல்லவா, அதை வந்து இந்த உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்ற நிலையில் தவநிலையிலே எழுதப்பட்டது தான் இந்த ராமாயணம் மகாபாரதம். ஆனால் அதையே வந்து ஒரு கட்சியினுடைய இது வளர்ச்சிக்காகவும் ஒரு நாட்டை பிளவுபடுத்துவதற்காகவும் இந்த மத கோட்பாடுகளை இவர்கள் எடுத்துடுறாங்க. அப்படின்ற போது அவர்களை வந்து நாம் ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆனால் ஆட்சி அதிகாரம் அவர்களுடைய கையில் இருக்குது. இந்த ஆட்சி அதிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு அதிகாரம் இருந்ததுனால் ஒரு சாதாரண மனிதனை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி சாகடிக்கலாம் என்பதை வந்து நாம் கண்கூடாக பார்த்துட்டு வரோம் இப்போ. ஆனால் இவர்களுடைய கைகளில் யாரு கூடயும் சிக்காமல் நம்ம பாட்டுக்கு நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நம்முடைய பங்களிப்பை என்னவோ இந்த உலகத்துக்கு நாம் அடிச்சுக்கிட்டு நாம் நம்முடைய ஆத்மாவினுடைய அந்த வலிமையை அந்த பராக்கிரமத்தையும் நாம் உணரும் அந்த வாழ்வியல் நெறியை நாம் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தோம் அப்படின்னா மிக உயர்ந்த நிலையை நாம் பண்ணலாம். அதற்கான நிலை தான் தவ யோக வாழ்க்கை. இந்த தவயோக வாழ்க்கை அப்படின்னா முன்னெல்லாம் வந்து இந்த காட்டில் போயிட்டு நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ற வாழ்க்கையெல்லாம் கிடையாது. இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த திருக்குறள் போன்ற விஷயங்கள், இந்த சித்தர்களுடைய இந்த போகர் 7000 போன்ற விஷயங்கள், அகஸ்தியர் ஞானம், இது எல்லாமே, அதே மாதிரி ஞான வெட்டியான் திருவள்ளுவர் எழுதின அந்த ஞான வெட்டியான், இந்த மாதிரி இந்த ஞானிகளுடைய அந்த கல்வியை நாம் சிறு வயதிலிருந்தே நாம் பிள்ளைகளுக்கும் கற்றுத்தர வேண்டும், நாமும் அதை கற்று உய்ய வேண்டும். ஆக இதையெல்லாம் நாம் படிக்கும் பொழுது நம்முடைய உள்ளிலே இருக்கின்ற அந்த அணுக்களினுடைய பராக்கிரமம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
ரெண்டாவது, இன்றைக்கி வந்து அறிவியலும் நமக்கு மிகப்பெரிய ஒரு துணையை நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. அறிவியல் நம்முடைய இந்த உள்ளிலே இருக்கின்ற அந்த உறுப்புகள் எவ்வாறு வேலை செய்கின்றன, இந்த உறுப்புகளினுடைய பயன் என்ன, இது எல்லாத்தையும் வந்து அறிவியலிருந்து பார்க்கும் பொழுதும் அந்த சித்தர்கள் எவ்வாறு சொன்னார்கள், அறிவியல் என்ன சொல்கிறது, இந்த உள்ளிலே இருக்கின்ற அந்த ஆறா என்று சொல்லக்கூடிய உயிராற்றல் எவ்வாறு வேலை செய்கிறது, இந்த உயிராற்றல் உடலை எவ்வாறு இயக்குகிறது, இந்த மனம் எந்த அளவுக்கு நமக்கு நன்மை தீமை செய்கிறது, இம்மாதிரியான விஷயங்களை நாம் கற்று உய்ய வேண்டும். இம்மாதிரி கற்று தெளிஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்தில் நாம் அடுத்தடுத்து நாம் இப்போ இப்படியே வாழ்ந்துக்கிட்டே என்ன போயிட்டே இருந்தோம்னா என்னாக மரணம் அப்படின்றது ஒன்று நமக்கு நிச்சயம் அப்படின்றது நமக்கு புலப்படும். இந்த மரணத்திலே இருந்து நாம் விடுபட்டு வெளியிலே வர வேண்டும். அதுதான் நம்முடைய இந்த மானுட பிறப்பினுடைய மிகப்பெரிய பயன். இன்றைக்கி வந்து நமக்கு பதவி இருக்குது, பட்டம் இருக்குது, எல்லாம் இருக்குது. எது இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான். இப்போ வந்து ஒரு முதலமைச்சராகவே இருந்தாலும் அவர் வந்து 5 ஆண்டுகள் இருக்க முடியும். என்ன, அதற்கு அடுத்தது வந்து ஒரு 5 ஆண்டுகள் இல்லை, அதுக்கு அடுத்தடுத்து நமக்கு கொடுக்குறாங்கன்னா கூட அவர் வயோதிகம் வரும் வரை தான் அந்த பதவியிலே இருக்க முடியும். இல்லை வந்து ஒரு அரசாங்க அதிகாரின்னு இருக்கிறாங்க, அவங்க அந்த 58 வயசு வரைக்கும் தான் அரசாங்க அதிகாரியாக இருக்க முடியும். அதற்கப்புறமா அவர்கள் அந்த மரணத்தை நோக்கிய பயணத்தை தான் அவர்கள் எடுக்க வேண்டும். எனவே வாழும் பொழுது இந்த ஒரு உண்மையை, பேருண்மையை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய ஜீவன், பிறருடைய ஜீவன், இது எல்லாத்தையும் உணர்ந்து இந்த உயிர்களுடைய தன்மையை உணர்ந்து நாம் நல்ல விதமாக ஒரு தவ யோக நிலையிலே நாம் வாழ்ந்து இல்லறத்திலேயே இருந்துக்கிட்டு சத்திய தர்மம்னா என்ன, ஒவ்வொரு தவறான பழக்கங்கள் நம்முடைய உடம்பை வந்து எந்த அளவுக்கு பாதிக்குது, நம்முடைய உடம்புல நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு நன்மைகளும் தீமைகளும் செய்யக்கூடிய அந்த வேதிப்பொருள்கள் நம்முடைய உடம்புல சுரக்குது. நாம் மனசாந்தியோடு அமைதியாக இருக்கும் பொழுது நம்முடைய உடலிலே நமக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த வேதியியல் பொருள்கள் உற்பத்தியாகின்றன. அதே நேரத்தில் நாம் பிறரை அழிக்கும் போதோ அல்லது நாம் நம்மை அழிக்கும் போதோ கார்டிசல் போன்ற, அதாவது இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சொல்லுவாங்க, கார்டிசல் போன்ற விஷயங்கள்லாம் நம்முடைய உடம்புல சுரந்து அவைகள் நமக்கு நோய்வாயை கொடுக்கின்றன. அதான் சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லுது. தெய்வம் வந்து உள்ளுக்குள்ளே இயங்கிட்டு இருக்குது. இந்த உள்ளுக்குள்ளே இயங்குற தெய்வத்துக்கிட்ட இருந்து நீங்கள் சட்டத்தில் எங்கேயுமே நீங்கள் தப்பிக்க முடியாது. ஆனால் புறத்தில் வந்து நாம் ஆட்சி அதிகாரம் இருந்ததுன்னா நம்ம 1000 தவறுகளை செய்துக்கிட்டு நம்மளுடைய அந்த நீதிமன்றம் இவைகள்லாம் நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிட்டு நாம் அவர்களை ஏமாற்றி அவர்களுக்கு லஞ்ச லாவண்யங்களை கொடுத்து அதிகாரத்தின் மூலமாக அவர்களை பதவியை கொடுத்து அதிலிருந்து நாம் தப்பிச்சிடலாம். ஆனால் நமக்குள்ளே இருக்கிற அந்த ஜீவன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜீவன் நம்முடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே வருது.
இதனால தான் இந்த பிரச்சனையில் தான் வந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் போதைப் பொருளுக்கு போயிடுறாங்க. காரணம் என்னென்னா, இந்த உள் மன போராட்டம். நாம் வந்து ஒருத்தனை அழிக்கும்போது அந்த அழிவை வந்து இந்த மனசு வந்து தடுக்கும். ஆனால் இந்த மீறி வந்து நாம் அந்த அழிவுகளை நாம் செய்ய வேண்டும்ன்ற போது தான் அவங்க அந்த போதைகள் எல்லாம் வந்து கை கொள்கிறாங்க. அதுவே வந்து அவங்களுக்கு பேரழிவாக வந்து மாறிடுது. என்ன சொத்து சேர்த்து வச்சா என்ன, கடைசியில் வந்து சாகும் பொழுது அந்த சொத்துக்களோ அந்த பதவியோ அந்த அதிகாரமோ நமக்கு வந்து ஒரு கோலும் உதவ போகிறது கிடையாது. அந்த நேரத்தில் நினச்சோம்னா அதிகாரத்தில் ஒரு இருக்கிற போது ஒருத்தனை வந்து நாம் வந்து அழிக்கணும் அப்படின்னா, இல்லை நம்மளுடைய மேலதிகாரிகள் சொல்கிற விஷயத்தை வந்து செய்து கொடுத்தோம்னா அந்த மேலதிகாரிகள் நமக்கு வந்து பதவி உயர்வுகள் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துலலாம் நம்ம செயல்பட்டோம்னா இப்படி ஒன்றா செய்யலாம். ஆனால் உண்மையான பதவி உயர்வுன்றது நம்முடைய உள்ளிலே இருக்கின்ற அந்த ஜீவன் தான் நமக்கு கொடுத்துட்ருக்குது அப்படின்ற ஒரு பேருண்மையை உணர்வது தான் அந்த சொர்க்க வாழ்விற்கான அந்த திறவுகோல்ன்று நம்ம சொல்லலாம். இந்த சொர்க்க வாழ்வை நாம் அனைவரும் அனுபவிக்க வேண்டி நாம் நம்முடைய வாழ்க்கையை பொருளாதாரத்திற்காகவும் நாம் தயாரித்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு படிப்பு படிச்சுட்டு இந்த உலகத்தில் இன்றைக்கி பணம் இல்லைன்னா யாராலையும் வாழ முடியாது. அப்போ பொருளாதாரத்தையும் நாம் வளப்படுத்தி கொண்டு நமக்கான ஒரு திட்டமாகிய அந்த அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் மத்தக படிப்புன்றதையும் நாம் படிக்க ஆரம்பிக்கணும். இந்த மத்தக படிப்புன்றது வந்து உள்ளிலே படிக்கின்ற அந்த ஞானப்படிப்பு. இந்த ஞானப்படிப்பை வந்து நாம் யாருக்கிட்ட இருந்தெல்லாம் இது பண்ணலாம், நம்முடைய மூதாதையர்கள் சித்த பெருமக்கள் எழுதிய அந்த விஷயத்துலேருந்து வரலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ராமாயண மகாபாரதத்தையே வந்து அடுத்தடுத்த இதில் வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ராமாயணம்னா ஏதோ நம்ம பண்ணிகிட்ருக்கோம், ஒரு சில வீடியோக்களை போட்டிருக்கோம். அடுத்தது இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்றதையும் நாம் சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இந்த சித்தர்களுடைய அந்த நூல்களை படித்து வாசியோகம் என்று சொல்லக்கூடிய இந்த சித்த வித்தை அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி நம்மிடையே இப்போ இருந்துகிட்ருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இது வெளியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஜீவகாருண்ய ஒழுக்கம், சமாதி நிலை, ஆனந்தத்தை எழுதும் நிலையை அனுபவிக்கக்கூடிய, அதை பற்றி எண்ணக்கூடிய மக்கள் இன்றைக்கி வந்து அருகி வருகின்றார்கள். இந்த தலைமுறை போச்சுன்னா அடுத்த தலைமுறை வந்து ஞானம்னா என்னன்னு தெரியாது. காரணம் என்னென்னா, அவர்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த மனதை வந்து ஒருநிலைப்படுத்தக்கூடிய அந்த நிலையில இருந்து இந்த அறிவியல் சாதனங்கள் அவர்களை வந்து வெளியில் கொண்டு வந்துடுது. உதாரணமாக இந்த செல்ஃபோனை அதிகமாக பயன்படுத்துகிறவங்களுக்கு வந்து மனது ஒருநிலைப்படாது, உள்ளுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆனந்த செல்கள் வந்து வேலை செய்யாது. அப்போ என்ன ஆகும், செல்ஃபோன் பயன்பாடு இன்றைக்கி எல்லாருமே அதீதமாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து செல்ஃபோன் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. 8 மணி நேரத்துலேருந்து 16 மணி நேரம் வரைக்கும் செல்ஃபோன் கையோடவே நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்படின்ற போது என்ன ஆகும் அப்படின்னா, மன ஒருநிலைப்படுதல்ன்றது வந்து சுத்தமாக இருக்காது. மனநிலை ஒருநிலைப்படுத்த முடியலைன்னா ஒரு மனிதனால் அவன் மனிதனாக பிறந்ததற்கே பயனற்றவனாக ஒரு நிலை தான் இந்த பூமி வாழப்போகுது. அப்படின்னா மனிதனாக பிறந்ததே வேஸ்ட்டு. இன்றைக்கி அறிவியல் வந்து அறிவியலினுடைய வளர்ச்சி என்னவா பண்ண போகுது நம்மளை அப்படின்னா, நம்மளை குண்டுகளை போட்டு அழிக்கப் போகிறது, அணுகுண்டலை போட்டு வந்து நாடுகளை அழிக்கப் போகிறது. இந்த செல்ஃபோன் போன்ற இந்த தகவல் தொழில்நுட்பங்கள் தான் நம்முடைய மூளை செல்களையும் இந்த கண், காது, மூக்கு எல்லாத்தையும் அழித்து உடல்நல கோளாறுகளை அழித்து பெருவாரியான மக்கள் வந்து மனதளவிலே வந்து மனவியாதிஸ்தர்களாக மாற்றக்கூடிய ஒரு தன்மையை இந்த அறிவியல் வளர்ச்சி நமக்கு கொடுக்க போகிறது. கொடுத்துட்ருக்குது, ஆல்ரெடி கொடுத்துட்ருக்குது, இன்னும் அது அதிகமாக மாறப்போகிறது. அப்படின்ற போது மனித தன்மையே இல்லை அப்படின்னா இவனை வெட்டுனா வெட்டுவான், குத்துனா குத்துவான், கொலை பண்ணுனா கொலை பண்ணுவான். ஏன் கொலை பண்ணணும், எதுக்கு வெட்டணும், ஏன் அடிக்கணும், அவன் நல்லவனா கெட்டவனா யாரும் எதுவும் யோசிக்க மாட்டான். அதிகாரத்திலிருந்து மேலே அதிகாரி சொன்னார்னா கீழே இருக்கிற அந்த வேலையாட்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, யாரை வேணாலும் கொலை பண்ணுவாங்க. அப்போது யாரையாவது வந்து ஒடுக்கணும், நாம் அதிகாரத்துக்கு வந்து தடையாக யாராவது இருக்காங்கன்னா அவங்களை வந்து வெஞ்சியன்ஸில் வந்து தவறான விஷயங்களை வந்து வழக்குகளை எல்லாம் போட்டு அவர்களை முடக்கலாம், எல்லா விஷயத்தையும் செய்யலாம். இது வந்து எதிர்காலத்தில் வரப்போகுது. அதே மாதிரி ஜாதிகள் மதங்களால் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பெரிய துன்பங்கள் வரப்போகுது. ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறது. ஏன்னா இன்றைக்கு காணப்படுகின்ற திரைப்படங்கள்லாம் ஏன் எடுக்கிறாங்க இந்த மாதிரி, இப்படி எல்லோரும் நடக்க வேண்டும் என்கிறத முன்கூட்டியே அவன் வந்து ஊடகத்தின் மூலமாக நமக்கு வந்து பதிய செய்கிறான். ஆக மொத்தத்தில் வந்து இங்கே ஞானம்ன்றது வரக்கூடாது, இந்த மக்கள்லாம் வந்து ஆனந்தமாக வாழ்ந்துடக்கூடாது, அமைதியாக வாழ்ந்துடக்கூடாது அப்படின்றதுல உலக வல்லரசுகள் வந்து ரொம்ப நல்ல திட்டத்தோடு இருந்துகிட்ருக்குறாங்க. இதை புரியாத மானுடர்கள் தான் வந்து விட்டில் பூச்சி போயிட்டு விளக்கில் போய் உயர மாதிரி இன்றைக்கி நாகரிக மோகத்தாலையும் இன்றைக்கி LGBTQ மனித குலத்துக்கே நாசமாகக்கூடிய ஒரு நிலையில் என்ன இன்றைக்கி LGBTQ போன்ற விஷயங்கள்லாம் இந்த உலகத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த நிலையை நாம் அடையலான்ட்டு நாம் இந்த பூமியில் வந்தோம், எப்படியா இருந்தாலும் இறந்து போக போகிறோம். ஆனால் இறப்பதற்கு முன்னால் மரணமில்லாத ஒரு நிலைன்னு ஒன்று இருக்குது, அதை போய் நம்ம போய் தொட்டு பார்த்துட்டு வந்துடணும். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு போதைப் பொருளை தொட்டு பார்த்துடணும்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்துடுறோம் இல்லையா? ஒரு காம இச்சை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதை அனுபவிச்சிடணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் ஏன் நமக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு ஆனந்த நிலைன்னு ஒன்று இருக்குது, அதை ஏன் பண்ணக்கூடாதுன்ட்டு ஏன் யாருக்குமே வந்து வரமாட்டேங்குது? அதுதான் மாயையினுடைய மிகப்பெரிய ஒரு சக்தி. என்ன அப்படின்னா, நம்மை அழிக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் அது வந்து நம்மளை தூண்டும். ஆனால் நம்மை சிறப்பிக்கக்கூடிய பல விஷயங்களை அது மறைக்கும். இந்த மாயையிலேருந்து நாம் எப்படி மேலே போக போகிறோன்றது தான் நம்மக்கிட்ட இருக்கிற $1000 மில்லியன் கொஷின்னு சொல்கிறோம். ஸோ இதனை நீங்கள் இந்த ஆனந்த நிலையை நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இதை பற்றின அந்த ஆனந்த வாழ்வை நீங்கள் வாழணும் அப்படின்னா சித்த வித்தை அப்படின்ற மத்தக படிப்பு படிக்கணும். அந்த படிப்பை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டால் நிச்சயமாக அந்த சித்த வித்தையை நாம் கற்றுத்தரலாம். அதற்கு ரொம்ப எளிமையான விஷயம்தான். போதைப் பொருட்கள் உபயோகப்படுத்தக்கூடாது, என்ன புலால் உண்ணக்கூடாது, என்ன சொல்லாலும் மனதாலும் செயலாலும் தனக்கோ பிற உயிர்களுக்கோ தீங்கு செய்யக்கூடாது என்ற ஒரு சிறிய ஒரு நிலையில் தான் அதை நாம் பண்ணணும். ஆனால் அதுதான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. புலால் உண்ணாத மக்கள் இன்றைக்கி வெகு சிலரே இருக்கிறாங்க. பிறருக்கு துன்பம் செய்யாத மக்கள், தனக்கு துன்பம் செய்யாத மக்கள் வெகு சிலரே இருக்கிறாங்க. போதைப் பொருளுக்கும் சாராயத்திற்கும் அடிமையாகாதவர்கள் மிக சிலரே என்று சொல்லலாம். நான் வெஜிடேரியன் அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னா என் வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவில் மக்கள் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டார்கள். பார்ப்போம் எத்தனை பேர் அவர்களுடைய உயிரை பேணி அந்த உன்னத நிலையை அடையப் போகிறார்கள் என்று விருப்பப்படுபவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.